தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது போன வீடியோ, அதாவது நேற்று போட்ட வீடியோவும் அதற்கு முன்னாடி போட்ட வீடியோ சார்ந்த நிறைய கேள்விகளை வந்து கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப்லையும் அண்டு கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் தர முடியல. ஸோ அதுக்காக தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதற்காக தான் வந்து இந்த வீடியோ. ஸோ போன வீடியோவும் அதற்கு முந்தின நாள் போட்ட வீடியோவும் ரெண்டு வீடியோவுமே நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை சார்ந்த கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத தான், அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்லாம் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி வழியாக என்னோட கேட்குங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது my trend of stitch. நான் உங்கள் நண்பன் ஹேமா சார். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நேற்றைக்கு முந்தா நாள் போட்ட வீடியோவில், அதாவது வந்து 30 சைஸ் பாடி மெஷர்மெண்ட், அதில் வந்து கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி ஷோல்டர் அளவு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து அந்த வீடியோ செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சகோதரி பேர் வெங்கடேஸ்வரி ஜே அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸோ இந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் வைக்கிறீங்க, கிராஸ் ஆர் ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸ்க்கும் முன் உயரம் மாறுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிச்சயமாக மாறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் தெளிவாக வந்து விளக்கமாக சொல்லியிருப்பேன். அதாவது வந்து என்னோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 11 11.5 இந்த மாதிரி அளவுகளை வந்து 30 சைஸ் ப்ளவுஸுக்கு வந்து முன் உயரம் வந்து கண்டிப்பாக வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுடைய அளவுகள் எதுவாக இருக்கோ அது வந்து கிராஸ் கட்டிங்காக போட்டிங்கன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் 11 இன்ச்சு உங்களுக்கு முன் கட்டிங் கூட உயரம் வருது அப்படின்னா நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா அதில் வந்து 11.5 இன்ச் வச்சா மட்டும் போதும். ஸோ நீங்கள் வந்து அதே அளவுக்கு வந்து நேர் கட்டிங் போட்டிங்கன்னா இருக்கக்கூடிய அளவை விட 1 இன்ச்சு சேர்த்துக்கணும். 11 இன்ச்சுனா 12 இன்ச்சு உயரம் நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? நான் தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நல்லா புரியாட்டி நேற்று போட்ட அதோட இரண்டாம் பாக வீடியோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் மற்றும் முன்பாகம் எப்படி டிராயிங் பண்ணணும் அப்படிங்கிற டிராயிங் பண்ணி காட்டியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சிருப்பீங்க, அதாவது தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, அடுத்து வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, அடுத்து வந்து கலை அப்படிங்கிறவங்க தான் கேள்வி கேட்டிருக்காங்க.
அதே வீடியோவில் தான் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, பாடி மெஷர்மெண்ட் வைஸ் கட்டிங் பண்ணுற வீடியோ போடுங்க ப்ளீஸ். நிறைய வீடியோஸ் இருந்தாலும் முழுமையாக புரியவில்லை. நீங்கள் சொல்வது புரியும்படியாக கரெக்ட் பாயிண்ட்ஸ் சொல்கிறீங்க. Please, I am waiting for your videos after this series. அதாவது அந்த சீரீஸில் போட்ட வீடியோகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸில் வரக்கூடிய எல்லா அளவுக்கு உண்டான வீடியோவும் உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு நான் வந்து ரொம்ப வெயிட் பண்ணுறேன், தயவு செஞ்சு அந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக எல்லா சைஸுக்கு உண்டான வீடியோ, அதாவது ஷோல்டர், அதாவது எல்லா அளவுகளும் அளவுக்கு உண்டான வீடியோவும் வரும். அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து உயரத்துக்கு ஏற்ப ஷோல்டர் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வந்து நான் வீடியோ போடுவேன். தயவு செஞ்சு நீங்கள் என்ன செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் போடக்கூடிய எதுவாக எந்த வீடியோ எதுவாக இருந்தாலும் அதை வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் உங்கள் அளவு வரும்போது அதற்குண்டான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நன்றி உங்கள் கேள்விக்கு. அண்ட் ஆல்சோ நீங்கள் சொன்ன இந்த மெசேஜுக்கு மிக்க மிக்க நன்றி. ஓகே, அவங்களே இன்னொரு கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. அது எதுனா இந்த வீடியோவில் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி போட்ட வீடியோ. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்கள் பாருங்கள். சார், பின்பக்கம் மடித்து தைக்க 1.5 இன்ச் விடலாமா அல்லது 3/4 இன்ச்சு தான் விடணுமா லைனிங் ப்ளவுஸுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்தான் இது. எல்லா வீடியோவிலும் நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். அதாவது வந்து கீழே, அதாவது முக்கியமாக ப்ளவுஸோட பின்பக்கத்தில் இடுப்பு பக்கத்தில் மடித்து தைக்கிறதுக்கு நான் எப்போவுமே வந்து சஜஸ்ட் பண்ணுறது அந்த துணியிலே மடித்து தைக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அது வந்து என்னதான் நம்ம கரெக்ட் அளவு இடுப்பு அளவு வச்சாலும் தைக்கும்போது அது வந்து லூஸ் கொடுக்கும். அதனால வந்து எக்ஸ்ட்ரா பட்டி கொடுத்து தான் தைக்கணும். 1.5 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா பட்டி நேர் துணியில வெட்டி அதை வந்து 1/2 இன்ச்சு உள்ள மடக்கி திரும்ப மடித்து 1 இன்ச்சு அளவுக்கு பட்டி கொடுத்தா அது வந்து நல்லா க்ரீப் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் எப்போவுமே வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். என்னோட வீடியோவில் எல்லா வீடியோலுமே அதை தான் நான் சொல்லுவேன். கட்டிங் வீடியோலும் சொல்லியிருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோலும் அதை தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து எப்போவுமே ப்ளவுஸோட பின் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 1 இன்ச்சாவது வந்து தச்சு முடிஞ்சு ஃபினிஷிங் வரணும். முக்கியமாக அந்த பீஸ் வந்து நேர் பீஸாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடுப்புக்கு வந்து நல்லா வந்து கிரீப் கொடுக்கும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓகே, அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஓகே, அதே சகோதரி தான் கலை அப்படிங்கிறவங்க தான் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஆல்ரெடி நான் போட்டிருந்த ஒரு 4-5 வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்த கழுத்து உயரத்துக்கு ஏற்ப ஷோல்டர் அளவு எப்படி வைக்கிறது அப்படிங்கிற வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 39 இன்ச்சு ப்ளவுஸு, மார்பு சுற்றளவு 39 இன்ச்சு, ப்ளவுஸோட கழுத்து உயரம் 10 இன்ச், 10 இன்ச்சு டீப்புக்கு மார்பு சுற்றளவு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 10 இன்ச்சு உயரம் 39 அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
10 இன்ச்சு அதுலேயே நான் சொல்லியிருப்பேன், 10 இன்ச் 9, 9.5, 10 இன்ச். ஸோ அந்த அளவு வைக்கும்போது எப்போவுமே 2 இன்ச்சு மட்டும் மொத்த சுற்றளவில் 2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். 2 இன்ச்சுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ப்ளவுஸ் வந்து நல்லா கிச்சனு வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அமையும். ஸோ அதற்காகத்தான் வந்து அந்த 2 இன்ச்சு மட்டுமே நான் சஜஸ்ட் வந்து நான் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து 39 இன்ச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. 39 அப்படிங்கும்போது உங்கள் மார்பு சுற்றளவு 39னா 2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க, 41 இன்ச்சு மட்டுமே நீங்கள் வந்து அளவு 4, அதாவது 41. இதை வந்து எப்படி டிவைட் பண்ணணும்னா 10.25 4ல் ஒரு பாகம் 10.25 ப்ளஸ் 1.5 இன்ச்சு வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டுங்க. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்பவே அழகாக அமையும். அண்ட் ஆல்சோ நீங்கள் வைக்கும்போது மேலே வந்து ஷோல்டரெல்லாம் நீங்கள் கழுத்தோட அகலம் எந்த அளவு வைக்கிறீங்களோ கீழே அதை விட ஒரு 1/4 இன்ச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மேலே 2.5 இன்ச்சு கழுத்து அகலம் வச்சிங்கன்னா கீழே வந்து 2.75 இன்ச்சு வச்சு ரவுண்ட் ஷேப் எடுத்து நீங்கள் அந்த ப்ளவுஸ் அந்த மாதிரி வெட்டி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட பின் கழுத்தோட அமைப்பு நல்லா அழகாக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து உங்களுக்கு வந்து அமையும். ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நன்றி. அண்டு சொன்ன விஷயங்கள் எல்லாமே நல்லா வந்து புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா வர உங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு சகோதரி என்ன கேட்டிருக்காங்கன்னா, okay just minute please. Okay, அவங்க கேட்ட கேள்வி எல்லா கேள்விக்குமே நான் விடையை சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரே டைமில் வந்து இந்த கேள்வி நிறைய கேள்விகள் வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து எல்லாருக்குமே ஒரே டைமில் ப்ளவுஸ்க்கு வந்து சாரி அந்த மெசேஜுக்கு வந்து என்னால் வந்து பதில் தர முடியல. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதே அந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு சகோதரி வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று போட்ட வீடியோவில் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்து சைடில் வந்து 4 இன்ச்சு 4.5 இன்ச்சு சஜஸ்ட் பண்ணுறீங்களே, இது வந்து துணி வந்து பத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நேற்று போட்ட வீடியோவில் 11.5 இன்ச்சு முன் கட்டிங்கோட உயரம் வச்சு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு வந்து நீங்கள் வைங்க போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இது என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உடல் அமைப்பு வந்து மாறும், ஒவ்வொருத்தவங்களோட உடல் அமைப்பு வேற மாதிரி இருக்கும், எல்லாருக்குமே ஒரே அளவு வந்து இருக்காது. நான் வந்து பொதுவான அளவு இந்த அளவு கரெக்டாக இருக்கும் சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னா பொதுவான அளவு எல்லாருக்கும் கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். பட் ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை அளவு சில பேருக்கு வந்து ஒல்லியா இருக்கும், சில பேருக்கு குண்டா இருக்கும், சில பேருக்கு உடம்பு வந்து குண்டா இருக்கும், கை வந்து ஒல்லியா இருக்கும். இந்த மாதிரி வந்து அளவுகள் வந்து அவங்கவுங்களோட அளவுகள் வந்து மாறும். ஸோ அதற்கேற்ற போல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் போட்டிருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேப் மெஷர்மெண்ட்ல தான் வந்து அளவுகள் வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்க அளவுகளை நீங்க எடுத்து பார்த்து அதற்கேற்ற போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அளவுல கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்க மாற்றம் செஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். இன்கேஸ் நேற்று நான் சொன்ன வீடியோல உங்களுக்கு சைடு முன்பக்கத்துல சைடு பாகம் வந்து 4.5 இன்ச்சு உங்களுக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த பத்தாட்டி ஸோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சொன்ன அளவுகள் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். நேற்று சொன்ன வீடியோவில் முழுமையாக சொன்னேன், அதே போல தான் இப்பயும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒரே நாளில் வந்து இத்தனை பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வழக்கம் போல சொல்லக்கூடிய விஷயம் தான், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றும் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி இருக்கு. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, என்னால் அட்டன் பண்ண முடியாது. இதே போல வேற ஒரு வீடியோல, அதாவது அடுத்த நம்ம சீரீஸ்ல அளவுகளும் மற்றும் கழுத்து உயரத்துக்கு ஏற்ப ஷோல்டர் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற அடுத்த நம்ம சீரீஸ்ல வரக்கூடிய வீடியோல உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.